அற்புதமாய் நம்மை வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து செய்த முதலாம் அற்புதத்தை குறித்து நாம இங்கு வாசிக்கிறோம். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அந்த கானா ஊர் கல்யாணத்துக்கு இயேசுவும் அவருடைய தாயும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. அப்ப இவங்க எல்லாம் அந்த கல்யாணத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்க போயிருக்கும் பொழுது திருமணம் என்பது எல்லாரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடம். அதுல அந்த திருமணத்துல உண்மையாகவே சாப்பாடு இல்லாம போனா, அங்கு பரிமாறக்கூடிய எந்த ஒரு காரியமும் குறைவா இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய அவமானத்தை அந்த திருமண வீட்டாருக்கு தருகிறதா இருக்கும். இப்போ அந்த திருமணத்துல திராட்சை ரசம் அங்கு குறைவாயிடுச்சு. மேபி அழைக்கப்பட்டவர்களுக்கு மேலாக வந்து விட்டாங்களோ, இல்லை அந்த திருமண வீட்டார் அவங்க நிறைவா நிறைய எக்ஸ்ட்ராவா அவங்க வைத்தில்லாம இருந்ததுனால குறைவுபட தொடங்கின போது ஒரு பெரிய அவமானத்துக்குள்ளாக அவங்க ஆளாகிறதுக்கு முன்பாக அவங்க வந்து இயேசுவின் தாயிடத்துல அவங்க சொல்லியிருக்கலாம். இயேசுவின் தாய் இதை குறித்து கேள்விப்பட்ட உடனே இயேசுவின் தாய் இயேசுவிட்ட வந்து சொல்றாங்க, திராட்சரசம் இல்லை, அவர்களுக்கு இது குறைவாய் இருக்கிறதுன்னு சொன்ன உடனே இயேசு இங்க என்ன சொல்லுகிறார் பாருங்க, ஸ்திரீயே அப்படின்னு சொல்றாரு. ஸ்திரீயே அப்படின்னு. அப்போ இயேசுவின் தாய், தாய் அம்மா அவங்க. ஆனா இந்த இடத்துல ஸ்திரீயே அப்படின்னா கிறிஸ்துவினுடைய வேளை, கிறிஸ்துவினுடைய வேளை, அவருக்கும் பிதா தன்னை அனுப்பின நோக்கத்தை நிறைவேற்றுகிறதான வேலைக்காக கிறிஸ்து காத்திருந்தார். அப்போ அந்த இடத்துல தெளிவாக ஒரு பதிலை சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்லுகிறார்? என் வேலை, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. அப்போ பிதா வைத்திருக்கிற வேலைக்காக இயேசு கிறிஸ்து காத்திருந்தார். ஒவ்வொரு காரியத்திலும் பிதாவின் சித்தம் மாத்திரமே வாழ்க்கையில நிறைவேறும்படியாய் தன்னை முற்றிலுமாய் அர்ப்பணித்திருந்தார் என்பதை நாம இங்கு பார்க்கிறோம்.
இயேசு சொல்றாரு, என் வேலை இன்னும் வரல அப்படின்னு. இந்த மரியாளுடைய விசுவாசத்தை பாருங்க. மரியாள் வேலைக்காரரை நோக்கி சொல்றாரு, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள். இந்த மரியாளுடைய விசுவாசம், தாயினுடைய விசுவாசத்தை அங்கு கர்த்தர் கனப்படுத்துகிறதை நாம பார்க்கிறோம். அப்போ முதலாவது இந்த சம்பவத்தில் நம்ம பார்க்கிறோம், கிறிஸ்துவை அங்கு அழைத்திருந்தார்கள். அந்த கல்யாண வீட்டில ஒருவேளை அங்கு கிறிஸ்து அழைக்கப்படாமல் இருந்தால் அந்த குறைவுனால பெரிய அவமானம் அங்கு ஏற்பட்டிருக்க கூடும். கிறிஸ்து அங்கு இருந்ததுனால, அழைக்கப்பட்டிருந்ததுனால அந்த குறைவை அவர் நிறைவாக்கினார். வல்லவர் அங்கு பெரிய காரியத்தை செய்தார், அற்புதத்தை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில நாம ஒவ்வொரு நாளும் நம்ம அழைத்து தக்க வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அவர் ஆளுகை செய்கிறவராக, நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துகிற தலைவராக நாம் அவரை அழைத்து அவர் நம்முடைய வாழ்க்கையில அவரை நாம சார்ந்திருக்கும் போதுதான் குறைவுகளை அவரால் நிறைவாக்க முடியும். அவர் நம்ம வாழ்க்கையில இல்லைன்னா குறைவுகள் குறைவுகளாகவே அப்படியே இருக்கும். குறைவுகளை நிறைவாக்க வல்லவரை நாம் அழைக்க வேண்டும். இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, அங்கு பரிந்து பேசுகிற ஒரு தாயாரை நாம பார்க்கிறோம். பரிந்து பேசுகிற தாயார், அந்த வேலைக்காக அங்கு காத்திருக்கிற அந்த தாயார் வேண்டிக் கொண்டார்கள். அவங்க வந்து அந்த குறையை கிறிஸ்துவிடத்துல சொன்னாங்க. அவங்க சொன்னதுனாலதான் அங்கு கிறிஸ்துவால அங்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையில கூட நாம நம்முடைய விண்ணப்பங்களை, வேண்டுதல்களையும் குறைவுகளையும் கிறிஸ்துவனுடைய பாதத்துல நம்ம கொண்டு வருகிறவர்களாக இருக்க வேண்டும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வேத வசனத்தின்படி நாம கேட்கிறவர்களாக நம்முடைய குறைகளை ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொண்டு வருபவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம் குறைவுகளை நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். என்றும் கூட நம்முடைய வாழ்க்கையில அவரை நாம அழைத்திருக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில அவர் இருக்கிறாரா? ஆளுகை செய்து கொண்டிருக்கிறாரா? நம்முடைய குறைகளை விண்ணப்பங்களை அவரிடத்துல நம்ம சொல்லுகிறோமா என்பதை சரி பார்த்து, அப்படி இல்லை என்றால் ஒரு வேளை ஆண்டவரே என்னுடைய குறைகளை நீர் நிறைவாக்கும்படியாய், என் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நீர் ஆளுகை செய்யும்படியாய் உம்மை நான் வரவேற்கிறேன் என்று சொல்லி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் வாழ்க்கையில நீங்க வாருங்க, எங்க வாழ்க்கையில தலைவராய் நீர் ஆளுகை செய்யுங்க, எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும், குறைவுகளை நிறைவாக்க வல்லவரே, எங்கள் பாதங்களை ஆண்டவரே உம்முடைய பாதத்துல எங்கள் விண்ணப்பங்களை குறைகளை சமர்ப்பிக்கிறோம். கர்த்தர் நீர் ஆண்டவரே நிறைவான தேவன், நிறைவாய் எங்களை வழி நடத்தும்படியாய் உம்முடைய அன்பின் பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.